வராகி அம்மன் என்பது சப்தமாதிருகைகளில் ஏழு தெய்வங்கள் ஒன்றாக கருதப்படும் சக்தி தேவியின் ஒரு உருவமாகும். அவள் வலிமையின், சாம்ராஜ்யத்தின் மற்றும் பாதுகாப்பின் தேவியாக அழைக்கப்படுகிறாள். வராகி அம்மன் பூமியை அடையாளமாக கொண்ட தெய்வமாக கருதப்படுகிறாள். மேலும் தனக்கு அர்ப்பணிப்பைச் செலுத்தும் பக்தர்களுக்கு அனைத்து துறைகளிலும் வெற்றியையும் நலனையும் அளிக்கின்றாள். வராகி அம்மன் துர்க்கையின் ஒரு அபிநிமித்தியாகவும் மற்றும் திருமால் அவதாரமான வராக அவதாரத்தின் உருவமாகவும் கொண்ட கடவுளாக வணங்கப்படுகிறாள். வராகி அம்மன் தன்னுடைய முகம் ஒரு பன்றியின் வடிவமாக காட்சியளிக்கின்றது. இது பன்றி உருவத்தில் திருமால் பூமியை மீட்டதன் அடையாளமாக விளங்குகிறது. வராகி அம்மன் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுகின்றார். மேலும் அவர்கள் தனது பக்தர்களை தீமையிலிருந்து காக்கும். வராகி அம்மன் பெரும்பாலும் இரவு போர் தேவியாக வணங்கப்படுகின்றார். இரவை குறிக்கின்ற கலிமையின் மீது ஆட்சி செய்யும் வராகி அம்மன் சக்தி வழிபாட்டில் முக்கிய இடம் பெறுகின்றார். தன் பக்தர்களை தீய சக்திகளின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கவும் அவர்களுக்கு பொருளாதார, உடல் மற்றும் மனநலன்களை அளிக்கவும் வராகி அம்மனை வணங்குகின்றனர். இத்தெய்வத்தின் வழிபாட்டின் போது ஒவ்வொரு நிகழ்விலும் விசேட பூஜைகள் செய்யப்படுகின்றன. குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் அல்லது வளர்பிறை அஷ்டமியில் எட்டாம் நாளில் வராகி அம்மனை வணங்குவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அப்போது அவரிடம் செய்யப்படும் அன்னதானம் மற்றும் நீராட்டு பூஜை வறுமையையும் நோய்களையும் எதிர்மறையான சக்திகளையும் அகற்றும் என்று நம்பப்படுகிறது. வராகி அம்மனை வணங்கும் வழிபாடுகள் நமது வாழ்க்கையில் நிம்மதியும் செல்வமும் மற்றும் முழுமையான நலன்களையும் அளிக்கின்றன. இந்த தெய்வம் பக்தர்களுக்கு எந்தவிதமான தடைகளையும் தாண்டி வெற்றியை வழங்கும் ஆற்றல் கொண்டவர். வராகி அம்மன் என்பது சப்தமாதிருகைகளில் ஏழு தெய்வங்கள் ஒன்றாக கருதப்படும் சக்தி தேவியின் ஒரு உருவமாகும். அவள் வலிமையின், சாம்ராஜ்யத்தின் மற்றும் பாதுகாப்பின் தேவியாக அழைக்கப்படுகிறாள். வராகி அம்மன் பூமியை அடையாளமாக கொண்ட தெய்வமாக கருத.